ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களின் 33வது நினைவு நாள் அனுசரிப்பு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு காங்கிரஸ் நகர தலைவர் கோபால் தலைமை தாங்கினார். மாவட்ட விவசாய அணி ரவிச்சந்திரன், வழக்கறிஞர் ரகுராம்ராஜ், மாவட்ட செயலாளர் அருண், மாவட்ட பிரதிநிதி குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் AM Munirathinam அவர்கள் கலந்து கொண்டு முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். தொடர்ந்து இந்திய திருநாட்டில் ஒற்றுமை, இறையாண்மை ஆகியவற்றை அசைக்க இயலாத நம்பிக்கையை வைத்து சாதி சமய வேறுபாடுகள் அற்ற சமதர்ம சமுதாயத்தை உருவாக்க தன் உயிரை அர்ப்பணித்த தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களின் நினைவினை போற்றுவோம். சாதி சமய வெறி ஆற்ற ஒன்றுபட்ட வலிமையான சமதர்ம இந்திய சமுதாயத்தை உருவாக்கவும், இந்திய மண்ணிலிருந்து பயங்கரவாதத்தை முற்றிலுமாக ஒழிக்கவும் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் வழியில் அயராது உழைப்போம் என்று உறுதி ஏற்கொண்டனர். அப்பொழுது நகராட்சி கவுன்சிலர் கணேசன், ஜெயவேலு, நரசிம்மன், சோளிங்கர் தொகுதி பொறுப்பாளர் ராஜா, செங்கல்நத்தம் ஊராட்சி மன்ற தலைவர் தாமோதரன் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
பயங்கரவாதத்தை முற்றிலும் ஒழிக்கவும், தலைவர் ராஜீவ்காந்தி வழியில் அயராது உழைப்பேன் என்று இன்று உறுதிமொழி மேற்கொள்கிறேன்.